ஜஸ்டிஸ் DY Chandrachud அவர்களுடைய அவை அப்படிங்கிறது எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அனல் பறக்கக்கூடிய தீர்ப்புகளாக இருக்கட்டும், இல்லை அனல் பறக்கக்கூடிய ஒரு கருத்துக்கள் வந்து அமைந்த ஒரு அவையாக தான் இருக்கும். இந்த வகையில தான் கர்நாடகாவை சேர்ந்த ஹைகோர்ட் ஜட்ஜா இருக்கக்கூடிய வேதவியாச்சார் ஸ்ரீசானந்தா அப்படிங்கிற ஒரு நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா குத்தகைதாரருக்கும் நில உரிமையாளர்களுக்கும் இடையான ஒரு வழக்கை விசாரிச்சுட்டு இருந்தாரு. அந்த வழக்குல பெங்களூர்ல முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதிகளை பாகிஸ்தான் அப்படிங்கிற வகையிலையும் ஒரு குறிப்பிட்டு ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அங்க வாதாடிட்டு இருந்த பெண் வழக்கறிஞரும் முகம் சுளிக்கக்கூடிய வகையில சில வகையான கருத்துக்களை வந்துட்டு தெரிவிச்சிருக்காரு. இந்த விதமான கருத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பா சமூக வலைத்தளங்கள்லையும் பேசப்பட்டுட்டு இருக்கு. மற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வந்து இந்த வழக்கை தானாக முன் வந்து விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இந்த வழக்கு 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வின் மூலமாக விசாரணை செய்யப்பட்டது. அப்ப நம்மளுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி DY Chandrachud அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவுடைய எந்த பகுதியுமே நீங்க பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி குறிப்பிடக்கூடாது அப்படிங்கிற வகையில ஒரு கருத்தை தெரிவிச்சு குறிப்பிட்ட அந்த நீதிபதிக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்கிறாரு DY Chandrachud அவர்கள். தான் கர்நாடக நீதிபதி ஸ்ரீசானந்தா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பும் கோரியிருக்கிறாரு. இந்த மன்னிப்பை நீதிபதிகள் வந்து ஏற்றுக்கொண்டாங்க. முக்கியமா நீதிபதிகள் இந்த மாதிரி அவதூறு கருத்துக்கள் எல்லாம் பரப்பக்கூடாது, இதுல ரொம்ப கவனமுடன் செயல்பட வேணும் அப்படிங்கிற வகையிலும் கருத்து தெரிவிச்சிருக்காரு நம்மளுடைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி DY Chandrachud அவர்கள். ஸோ சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளோட தாக்கம் தான் வழக்கு. அந்த வழக்கோடைய தாக்கம் தான் மீண்டும் சமுதாயத்தை சீர்திருத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு செயல்பாடாகவும் அமைஞ்சிருக்குங்கிறது தான் மீண்டும் மீண்டும் DY Chandrachud அவருடைய வழக்கின் மூலமாக வெளிப்படுத்திட்டு இருக்காரு.